உமைர் இப்னுல் ஹமாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து இஸ்லாத்துக்காக அளப்பெரிய அளப்பெரிய பணிகளை ஆற்றிய சஹாபாக்களின் தொடர் வரிசையில் இவருடைய பெயர் ஒரு குறுகிய காலம் வரையில் பதியப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், பத்ர் யுத்தத்தின் பொழுது ஹிஜ்ரி வருடம் இரண்டிலேயே இவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நிகழ்வுதான் இந்த இடத்திலும் அவருடைய பெயர் பேசப்படுவதற்கு காரணமாக அமைகிறது. ஒவ்வொரு சஹாபிகளுக்கும் அல்லாஹு தாலா சிறப்பம்சங்களை வைத்திருந்தான். அந்த சிறப்பம்சங்களினூடாக உயரிய சுவனத்தை அவர்கள் அடைந்து கொண்டார்கள் எனும் பொழுது உமைர் இப்னு ஹமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விவகாரம் அன்று பத்ர் யுத்தம் என்ற அந்த நிகழ்வை சற்று சிந்தித்து பார்த்தாலே புரியும், அது எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கடி மிக்க எதிர்பாராத விதத்தில் அமைந்த ஒரு போர்க்களம் என்று. அந்த நேரத்தில் முன்னூற்று சிச்சம் சஹாபாக்களை கொண்டவர்களாக மிகவும் சிறிய படையாக நாம் அனைவரும் மரணத்தை நோக்கித்தான் செல்கின்றோம் எனக்கூடிய ஒரு உணர்வை ஏற்படுத்திய யுத்தம் அது. அந்த யுத்தத்தின் பொழுது அந்த யுத்தத்தின் பொழுது இங்கே உமைர் இப்னு ஹமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்பு வீசக்கூடிய ஒரு வீரராக களமிறங்குகிறார்கள். அவர்களுடைய அவர்கள் இருந்த அந்த படையை விட மூன்று மடங்கு அதிகமான படையை எதிர்க்க முன்வந்த ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஈச்சம் பேரிச்சம் பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஆர்வமூட்டினார்கள். ஏனென்றால் அந் அது யுத்த காலம், அது யுத்தத்தினுடைய நேரம். அந்த நேரத்தில் எது எதில் நலவு இருக்கிறதோ அதைத்தான் செய்ய முடியுமே ஒழிய கோழைகளாக பின்வாங்கி தன்னையும் தன்னோடு உள்ளவர்களையும் ஏன் தன் விவகாரத்தில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களையும் அதல பாதாளத்தில் தள்ளிவிட முடியாது. யுத்தம் என்று வந்துவிட்டால் அது வெற்றியை நோக்கி நடைபோட வேண்டும். அல்லாஹின் தூதர் அவர்கள் ஆர்வம் ஊட்டுகிறார்கள் சஹாபா தோழர்களுக்கு, கூமூ இலா ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், இதோ நீங்கள் எழுந்திருங்கள், இதோ நீங்கள் முன்வாருங்கள் சுவனத்தை நோக்கிய பயணத்திற்காக வேண்டி. அதனுடைய விசாலம் என்பது வானம் பூமி அளவுக்கு விசாலமானது சுவனம்.
நல்லவர்களுக்கு அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய உஐத்தத் லில் முத்தகீன், தக்வாதாரிகளுக்கு அது தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்ன நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருந்த உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது பஹின் பஹின் என்று ஒரு ஆச்சரிய பெருமிதத்துடன் தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியம் என்ன, இதோ முன்னால் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு என்ன, இரண்டுக்கும் என்னப்பா நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை போன்று நினைத்து தன்னுடைய செயலை அற்பமாக வைத்துவிட்டு அவர்கள் பேரிச்சம்பழத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அவர்கள் முன்வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்கிறார்கள், நீ ஏன் அவ்வாறு சொன்னீர்கள் என்று. அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பேரிச்சம்பழத்தை தின்னக்கூடிய நேரம் கூட காலதாமதமாகவே நான் கருதுகிறேன் அல்லாஹ்வின் தூதரே. எனவேதான் நான் யுத்த களத்தில் குதித்து போர் புரிவதற்கு நான் முன்வந்து விட்டேன். என்னுடைய உயிரை நான் துச்சமாக மதித்தவனாக என்ற அடிப்படையில் களம் இறங்குகிறார்கள், போர் புரிகிறார்கள். தன்னையும் உயிரும் மாய்த்து கொள்வதற்கு, தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்காக வேண்டி களமிறங்கவில்லை. வெற்றியை நோக்கி அவர்கள் முன் வந்தார்கள். ஆனால் தெல்ல தெளிவாக ஒரு விடயம் புரிகிறது, கோழைகளாக அல்ல வீரர்களாக மரண கூட இந்த பூமியில் மரணிக்கலாம், கோழைகளாக விட்டோடக்கூடியவர்கள் அல்ல நாங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வை அது எதிரிகளுக்கும் ஊட்டக்கூடியதாக அமைந்தது. ஆயுத பலத்தில் பின்தங்கிய நிலைமையில் இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது கொண்ட அளப்பெரிய நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த இடத்தில் அவர்கள் குதித்து போர் செய்கிறார்கள், வீர மரணத்தை அடைகிறார்கள். ஹிஜ்ரி இரண்டில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இது உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சிறுகிய ஒரு குறுகிய சிறிய ஒரு கண்ணோட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை பதிவினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.